Hello friends, welcome to Manal Kadikaram Kitchen. இந்த வீடியோவில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச தேங்காய் பருப்பி ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இந்த தேங்காய் பருப்பி செய்கிறதுக்கு பாகுபதம் வேணும்னு அவசியம் இல்லைங்க. எல்லா பொருட்களையும் ஒரே பாத்திரத்தில் போட்டு ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். தேங்காய் பருப்பி செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக நெய் சேர்த்து நெய் எல்லா பக்கமும் பரவுற மாதிரி நல்லா இந்த மாதிரி தடவி எடுத்துக்கோங்க. நீங்கள் கேக் பண்ணியிருந்தால் கூட அது கூட எடுத்துக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். ஒரு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். லேசாக சூடானதும் இந்த மாதிரி ஒரு தேங்காவை உடச்சி அடிபாகத்தில் உள்ள அந்த ப்ரௌன் கலர்லாம் எடுத்துகிட்டு மிக்சியில் போட்டு நல்லா பொடிச்சு 2 கப்பு தேங்காய் எடுத்துக்கலாம். நான் 2 கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ இதை கைவிடாமல் நல்லா கலந்து விட்டு ஒரு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் லைட்டாக வாசனை வரும், நல்ல ஒரு வாசனை வரும். அந்த வாசனை வர வர நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கணும். ஏன்னா தேங்காய் கலர் மாதிரி அடி பிடிச்சிடக்கூடாது. இப்போ இதில் இது கூடவே தேங்காய் எடுத்த அதே கப்பில் அரை கப்பு பால் பவுட்ரு சேர்த்துக்கலாம். கூடவே அதே கப்பில் 1.25 கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு ஒரு வேளை பால் பவுட்ரு சேர்க்க இஷ்டம் இல்லைன்னா நீங்கள் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு அரை கப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட கலந்து விட சர்க்கரை நல்லா உருகி நல்லா இலகி வரும். இங்கே பாருங்கள் எவ்வளோ நல்லா இலகி வந்துடுச்சு. ஸ்டவ்வை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும்போது ஸ்வீட்டு நல்லா டேஸ்ட்டு பேலன்ஸ் ஆகும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இது கொஞ்சம் நல்லா ஸ்டிக்கியாக வரும், ஓரங்களெல்லாம் பூத்து வரும். இந்த ஸ்டேஜில் திரும்பவும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த தேங்காய் பருப்பி செய்கிறதுக்கு 4 டேபிள் ஸ்பூன் நெய் இருந்தால் போதும். இப்போ இந்த நெய்யும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கூட கை விட்டுறக்கூடாது. கை விட்டுட்டா பருப்பி கலர் மாறி போயிடும். பாருங்கள், நல்லா ஸ்டிக்கியாக வந்துடுச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் கலந்து விடவே கொஞ்சம் டைட்டாக இருக்க மாதிரி இருக்கும். இருந்தாலும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துடுச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்து நம்ம ஏற்கனவே நெய் தடவி வச்ச பிளேட்டில் கொட்டிக்கலாம். கொட்டிட்டு நல்லா சமப்படுத்திக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் வேக வேகமாக செய்யணும், ஏன்னா நல்லா திக்காக காஞ்சி போயிடும், இறுகி போயிடும். இப்போ கொஞ்சமாக ஒரு ஸ்பூனில் நெய் தடவிட்டு இந்த மாதிரி சமப்படுத்திக்கோங்க. அவ்வளோதாங்க. ஒரு 10-20 செகண்ட் போதும், இது நல்லா காஞ்சி வந்துடும்.
பாருங்கள், எவ்வளோ கல் மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம விருப்பப்பட்ட ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பர்பி சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்மளோட தேங்காய் பர்பி ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச ஸ்வீட் இல்லை இது. அதுவும் நம்ம வீட்லேயே செய்யும் போது அவ்வளோ நல்லாவும் இருக்கும், ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். பாருங்கள், நம்மளோட தேங்காய் பர்பி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இது சாப்பிட அவ்வளோ சுவையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை இதே மாதிரி தேங்காய் பருப்பி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.